மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. கந்தன் கருணை அப்படிங்கிற படத்துல தெய்வ யானை வந்து முருகன் கிட்ட பாடக்கூடிய பாடல் தாங்க இது. இப்பவும் அந்த பாடலை நான் எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும். எப்படி அந்த காலகட்டத்திலேயே இதை வந்து இவ்வளவு அழகா படமாக்குனாங்க அந்த பாடலை. அவ்வளவு பூக்கள் அந்த பாடல் முழுக்க எங்க திரும்பி பார்த்தாலும் வண்ண வண்ணமான பூக்கள் தான் இருக்கும். அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு அந்த பாடல் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்கங்க. இன்றைய தினம் சூரசம்ஹாரம் நடக்குது இல்லையா? சூரனை வதம் செய்து வெற்றி வாகை சூடிய முருகனுக்கு தன்னுடைய மகள் தெய்வ யானையை வந்து நாளைய தினம் திருமணம் செய்து வைப்பார்கள். அதனாலதான் அந்த திருக்கல்யாணம் அப்படிங்கிற நிகழ்வு நாளைக்கு திருச்செந்தூர்லேயும் சரி, நம்ம வீட்டுக்கிட்ட பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல எல்லா கோவில்கள்லையும் அந்த திருக்கல்யாணம் அப்படிங்கிறது நாளைக்கு நடைபெறும். இப்போ 6 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் இன்றுடன் விரதத்தை நிறைவு செய்து கொள்வார்கள். சூரசம்ஹாரம் முடிந்ததுக்கு அப்புறம் அவங்க குளிச்சுட்டு வந்து விரதத்தை நிறைவு செய்து கொள்வார்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, இப்ப நம்ம எப்படி விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்ட்டு. இப்ப மிளகு விரதம் இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு 6வது நாள் இல்லையா? இப்ப சூரசம்ஹாரம் நீங்க உங்க டிவியில பார்க்கலாம், அல்லது கோவில்ல நடைபெற்றுச்சுன்னா அங்க போய் பார்த்துட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அதாவது வீட்டுல வந்து குளிச்சுட்டு முதல் சாப்பாடை வந்து நீங்க சாப்பிடலாம். முதல் சாப்பாடு அப்படிங்கிறது முக்காவாசி பேர் தயிர் சாதம் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா 6 நாள் சாப்பிடாம வயிறுலாம் வந்து கொஞ்சம் புண்ணாகி போயிருக்கும். ஸோ ரொம்ப ஹெவியான சாப்பாடுலாம் சாப்பிடாம ரொம்ப லைட்டான சாப்பாடு தான் சாப்பிடணும். இதே நாளைக்கு விரதத்தை முடிக்கக்கூடியவர்கள் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அவங்க வந்து நிறைவு செய்து கொள்வார்கள். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் விரதம்லாம் எதுவுமே இருக்கலைங்க, 48 நாள் விரதமோ அல்லது 6 நாள் விரதமோ 1 நாள் விரதமோ எதுவுமே நாங்கள் இருக்கலை. பட் இருந்தாலும் திருக்கல்யாணத்துக்கு நாங்கள் படையல், கல்யாண படையல் மாதிரி முருகருக்கு போட்டு நாங்கள் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதில் ஒன்றுமே தவறு கிடையாது. இப்போ நாளைய தினம் விரதத்தை நிறைவு செய்து கொள்பவர்கள் எந்த நேரத்தில் நிறைவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கல்யாணம் பார்த்த பிறகுதான் நிறைய பேர் நிறைவு செய்து கொள்வார்கள். அதே போல அநேக கோவில்களில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே தான் திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறது நடைபெறும். ஸோ வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலே, நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போலங்க, நாங்கள் வீட்டிலே வந்து கல்யாண சாப்பாடு மாதிரி செஞ்சு முருகனுக்கு வந்து படையல் போட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்கிறோம் அப்படின்னா நீங்கள் அப்படியும் நிறைவு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைங்க, வீட்டில் நான் எதுவும் பண்ணலை, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய கோவில் இருக்குது, அங்கே நல்ல சிறப்பாக திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அங்கே கோவில்லையே நிறைய பேருக்கு வந்து பிரசாத சாப்பாடு, அதாவது கல்யாண சாப்பாடு மாதிரி டேபிள் சேர்லாம் போட்டு அதை மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அந்த சாப்பாடையே நான் சாப்பிட்டு என்னுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் நீங்கள் செய்யலாம். வீட்டில் கட்டாயம் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம். வீட்டில் எதுவுமே செய்யாமல் நான் வெறும் ஒரு ஸ்வீட்டு, பழம், பால் மட்டும் முருகருக்கு வச்சு கும்பிட்டு நான் வந்து வேற கோயிலில் போய் சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படியும் செஞ்சுக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். சில பேர் காலையிலேயே விரதத்தை முடிச்சுப்பாங்க. நாளைக்கு காலையில் நீங்கள் விரதத்தை முடிக்கணும் அப்படின்னா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா 10:45 டு 11:45 நீங்கள் விரதம் முடித்து படையல் முருகருக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் நீங்கள் 6லேருந்து 8:30 மணிக்குள்ளார நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கிட்டு முருகருக்கு படையல் போடலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா மாலை நேரம் 4:45 டு 5:45 அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்லேயும் படையெல்லாம் போட்டுட்டு கோவிலுக்கு போய் திருக்கல்யாணத்தை பார்க்கறதுனாலும் நீங்கள் பார்க்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். சரி, சமையல் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண சாப்பாடு எப்படி இருக்குமோ அதே போலவே நீங்களும் சாம்பார், கூட்டு, பொரியல், அவியல், வடை, பாயாசம் இது எல்லாமே நீங்கள் செய்யலாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் சிம்பிளான இனிப்பு நிச்சயமாக இருக்கணும், இனிப்பு அவசியம் இருக்கணும். அதோட சேர்த்து சிம்பிளான ஒரு சாப்பாடை செஞ்சு நீங்கள் வந்து முருகருக்கு படையல் அப்படிங்கிறத நீங்கள் போடலாம். ஸோ இது அவங்கவுங்களுடைய விருப்பம். இது எதுவுமே பண்ணாமல் நாங்கள் வெறும் திருக்கல்யாணம், இப்போ குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை இருக்குது, அடிக்கடி வாக்குவாதம், சண்டை சச்சரவு வருது அப்படின்னா நீங்கள் எல்லாம் அவசியம் போயிட்டு திருக்கல்யாணத்தை பார்க்கணும். அதே போல் திருமணம் ஆகாதவர்கள், திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களும் நீங்கள் போயிட்டு திருமணத்தை வந்து நேரில் பார்க்கலாம். முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும். அதே போல் கருத்து வேறுபாடு இருக்கிற தம்பதிகளுக்குள்ளார நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இப்படியும் நீங்கள் வந்து நாளை உங்களுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. நாளைக்கு நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம், அதாவது கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அகல் எடுத்துக்கோங்க. அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ நீங்கள் விட்டுக்கலாம். அதில் வந்து 2 திரிகள் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு திரி போட்டு அந்த 2 திரியும் ஒன்றாக சேர்ந்து எரிகிற மாதிரி நீங்கள் நாளைக்கு தீபம் ஏற்றி வைக்கலாங்க. அதே போல் செவ்வரளி மலர்கள் வந்து நீங்கள் அந்த தீபத்தை சுற்றியும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்படி நம்ம போடும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ இதையும் நாளைக்கு நீங்கள் தவறாமல் செய்யுங்க. முருகனுடைய அருள் நம்ம அனைவருக்கும் நிச்சயமாக வந்து கிடைக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த தீபத்தை நாளைக்கு நீங்கள் தவறாமல் ஏற்றி வைங்கங்க. ஏன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில் முருகருடைய திருக்கல்யாணம் நடைபெறுவதால் கணவன் மனைவி இடையே இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த தீபம் வந்து ஒரு நல்ல மருந்தாக அமையும். 2 தனித்தனி அகல சிகப்பு நிற திருநூல் இருந்தால் ரொம்ப நல்லது. உங்ககிட்ட இல்லைன்னா கூட வெள்ளை நிற திருநூலை வந்து குங்கும கரைசல் அந்த தண்ணீரில் வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதை நீங்கள் நிழலில் உலர்த்திடுங்க. இன்றைக்கி இரவே கூட நீங்கள் அதை உலர்த்தி வச்சுடுங்க. நாளைக்கு காலையில் குறிப்பிட்ட நேரம் அப்படின்லாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் பூஜை செய்யும் பொழுது இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ இந்த தீபச்சுடரானது எரியணும். 2 அகல்ல இருந்து அந்த 2 திரிநூலை சேர்த்து ஒரே தீபச்சுடராக இதை நீங்கள் எரிய வைக்கலாம். சிவப்பு நிற அரளி மலர்களும் நீங்கள் போடலாம். செவ்வாய் ஹோரையில் இதை நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக தீரும். கணவன் மனைவிக்குள்ளர ஒற்றுமையை இது வந்து அதிகரிக்கும். ஸோ இதை நீங்கள் தாராளமாக நாளைக்கு செய்யலாம். நிறைய பேர் காப்பு கழட்டினது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் மேலே அதை தூக்கி போட்டுடலாங்க. நீங்கள் எப்போ விரதத்தை முடிக்கிறீங்களோ நீங்கள் அந்த நேரத்தில் குளிச்சுட்டு வந்து அந்த காப்பை கழட்டி செடி கொடிகள் மேலே நீங்கள் போட்டுடலாம். இப்போ நீங்கள் கலசம் வச்சுருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கலசத்தை நாங்கள் எப்படி கலைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கலசத்தை கொஞ்சம் நகர்த்தி வச்சாலே நம்ம அந்த கலசம் கலைப்பதற்கு சமமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் அதை கொஞ்சம் நகர்த்தி வச்சிடுங்க. கலசத்தில் நம்ம பயன்படுத்தின பொருள்களை எல்லாம் நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். தேங்காயை பயன்படுத்திக்கலாம். கீழே இருக்கக்கூடிய அரிசி, பச்சரிசிக்கு மேலே கலசம் வச்சுருப்பீங்கள்ல, அந்த அரிசியை வந்து நீங்கள் கோலமாவாக பயன்படுத்திக்கலாம். தண்ணீரில் போட்ட பொருள்களை எல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு மூட்டை மாதிரி கட்டி அல்லது ஒரு ஜிப்லாக் கவர் போட்டு நீங்கள் உங்கள் பீரோவில் தாராளமாக வச்சுக்கலாங்க. கலசத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை நம்ம வீடு முழுவதும் தெளிக்கலாம். செடி கொடிகளுக்கும் நம்ம ஊற்றிடலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.